Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஒன்றியத்துக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நலத்திட்ட பணிகள். குமாரபாளையம் பள்ளிப்பாளையம் தொகுதி சார்ந்த மக்கள் திட்ட பணிகளை தொடங்க வந்த முன்னாள் அமைச்சர் தங்கமணிக்கு ஆரத்தி எடுத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சாலை, மேல்நிலை குடிநீர் தொட்டி, கழிவுநீர் கால்வாய், பாலம், பொது கழிப்பிடம் ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு அதற்குண்டான நலத்திட்ட பணிக்கான பூமி பூஜை போடும் நிகழ்ச்சி இன்று தொடங்கப்பட்டது. முன்னாள் அமைச்சர் தங்கமணி கலந்து கொண்டு பல்வேறு திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழா பணிகளை தொடங்கி வைத்தார்.